வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நாளை பரபரப்பாக என்ன ஆக போகுதுன்னு இப்போ பாஜக இப்போ காத்துட்ருக்கு. சரி, அப்படி நாளைக்கு என்னன்னா, நாளைக்கு செயற்குழு கூட்டம் திருவான்மியூரில். சரி, திருவான்மியூரில் செயற்குழு கூட்டம் அப்படின்னா என்னங்க அப்படின்னா, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், வேளச்சேரியில் நடந்தது பெரிய அடிதடி ஆகி போச்சு. இன்னொரு பக்கம் மத்திய சென்னையில் நடந்த கூட்டத்தில் வந்து KV Ramalingam வந்து யாரும் எதுவும் பேசக்கூடாதுன்ட்டாரு. இன்னும் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சில பேர் விஜய் கட்சிக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட பரபரப்பான சூழ்நிலையில் வந்து அண்ணாமலை வெளிநாடு போகிறாரு. அந்த கேப்பில் வந்து தமிழிசை, அதுக்கப்புறம் வானதி, அதுக்கப்புறம் வந்து பொன் ராதாகிருஷ்ணன். ஏன்னா வாழும் காமராஜர்னு அண்ணாமலை சொல்கிறாரு பொன் ராதாகிருஷ்ணன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேசவ விநாயகம் அவர் வந்து ஏற்கனவே ஒரு பெண்ணை வந்து முன்னிறுத்தணும்னு நினைக்கிறாரு. அவங்க அதிமுக வந்தவங்க, மேயராக இருந்தவங்க, அவங்கள முன்னிறுத்தணும் அப்படின்னு அவர் ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் எல்முருகன் என்ன நினைக்க போறாரு? இப்படி பலவிதமான விஷயங்கள் வந்து இன்னைக்கு கமலாலயத்தில் போயிட்டு இருக்கு. அதாவது என்னன்னா, கட்சியை வளர்க்குறதை தாண்டி உங்களுக்கு தெரியும், அது நல்லதுதான். பிஜேபியில் கோஷ்டி பூசல் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு பெருசாகுது. இவங்க காங்கிரஸை பார்த்து சொல்ல போக காங்கிரஸை விட அதிகமாக கோஷ்டி பூசல். இதில் அண்ணாமலை யார் பக்கம்? எல்லாத்தையும் தாண்டி நம்ம தொடர்ந்து ஒன்று சொன்னோம், அண்ணாமலையை அகற்ற முடியாது. அதாவது என்னன்னா, சொல்கிற மாதிரி லெஃப்டில் வந்து அமித்ஷாவும் ரைட்டில் மோடி அவர்கள் ரெண்டு பேரையும் பாக்கெட்டில் வச்சிருக்கிற அளவு ரேஞ்சில் அவர் பேசிகிட்டு இருக்காரு. அவர் ஒன்றுமே பண்ண முடியாது. இவங்கெல்லாம் சில பேர் சொல்கிற மாதிரி அண்ணாமலை வெளிநாடு போயிடுவார், போன உடனே அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி வரும் அப்படின்னா சொல்கிறாங்க. நமக்கு அந்த நம்பிக்கையில்லை. அண்ணாமலையை எந்த காலத்திலும் பிஜேபி கைவிடாது. அண்ணாமலையே ஒருவேளை கைவிட்டா கூட கைவிடாது. அப்படி ஏதாவது நடந்தால் கூட எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டார் நம்ம சொல்கிறோம். வச்சா இருக்கிற 10 ஓட்டு போயிரும் தெரியும், வைக்க மாட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு என்ன நடக்கிறது? ஏன்னா நாளைக்கு வந்து அந்த செயற்குழு கூட்டம் ஏற்கனவே கமலாலயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ஏற்கனவே வந்து வேளச்சேரியில் கூட்டம் நடந்தது. அப்போ என்னாச்சு, ஓபிசி தலைவராக இருக்கக்கூடிய தர்மராஜ் அவங்க மனைவி இறக்குறாங்க. அந்த தொகுதியில் நின்ன நம்ம எம்பிக்கு நின்ன தமிழிசை போய் பார்க்கவே இல்லை. இன்னொரு பக்கம் சிறுபான்மை தலைவர் கான் அவரே இறந்து போறாரு, அவர் வீட்டுக்கு துக்கம் கேட்க போல. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட தலைவர் துலுக்கானம் அவர் வீட்லேயும் இறக்குறாங்க, அங்கேயும் துக்கம் கேட்க போல. இன்னொரு பக்கம் விவசாய அணி தலைவராக இருக்கக்கூடிய சுந்தரலிங்கம் அவங்க பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு பத்திரிகை வைக்கிறாரு, அங்கேயும் தமிழிசை போல. கேட்டால் ஒரே வரி, எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்களாம். ஏங்க தெரியாத ஒருத்தர் எதுக்குங்க எம்பி எலெக்ஷனில் நிற்க வச்சாங்கிற அந்த ஒரு புகைச்சல். இப்போ அண்ணாமலை வீராவேசமாக பேசுகிறாரே, இந்த மாதிரி வந்து ஜெயக்குமார் பையனை விட நாங்கள் அதிகமாகிட்டோம், அதுக்கு காரணம் இவங்க எல்லாம் உழைப்பு. ஆனால் இவர்களுடைய வீட்டுக்கு கூட இன்னைக்கு தமிழிசை போல, அதனால அவங்களுக்கு போய் தலைவர் பதவியை கொடுக்கலாமாங்கிற கோஷம் இருக்குது. அதுக்கு அண்ணாமலைக்கே கொடுக்கலாமே, சூப்பராக பேசுவாரேன்னு ஒரு கோஷம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் இது நடந்தது பிரச்சனை. வேளச்சேரியில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 62 பூத் மொத்தமாக இந்த எம்பி எலெக்ஷனில். அந்த பூத்துக்கு வந்து ஒரு பூத்துக்கு 12 பேர் அப்படின்னு கணக்கு காட்டிட்டாங்க. கணக்கு காட்டி மண்டல தலைவர் செந்தில்குமார் அவங்க வந்து பணத்தை வாங்கிட்டார். வாங்கிட்டு என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பூத்துக்கு 55,000 வந்தது, ஆனால் இவர் கொடுத்தது 5,000 அப்படின்ட்டு ஒரே பெரிய அந்த கூட்டம் நடக்கும்போது ஒரு பெரிய சண்டை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் தொடர்பு பிரிவு அதிகாரி பாலசுப்ரமணியம் அவர் தான் அந்த பிரச்சனையை கிளப்புறார், இந்த மாதிரி வந்து ஏமாத்திட்டாங்க அப்படின்னு. உடனே மாவட்ட தலைவர் சத்தியம்ங்கிறவருக்கும் பாலசுப்ரமணியருக்கும் வார்த்தை வேகமாக போய் அடிதடி அளவுக்கு போயிடுச்சு நிலவரம். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு. அதில் மாவட்ட தலைவர் அப்ஸ்காண்டு. என்னங்க மாவட்ட தலைவர் அப்ஸ்காண்டு, அப்போ நாளைக்கு எப்படிங்க கூட்டத்தில் வந்து கலந்துக்குவார் அப்படின்னா, பிஜேபி அப்படிங்கும்போது மேலே ஆளுங்கட்சி அவர் எது வேணால் பண்ணணும்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. சொல்ல முடியாது, நாளைக்கு வந்தால் தூக்கிறதுக்கு போலீஸும் ரெடியாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மத்திய சென்னையில் கேபி ராமலிங்கம் வந்து கூட்டம் போடுறாரு. கூட்டம் போட்டோன்னு எல்லாரும் பேசணும்னு நினச்சா யாரும் தேர்தல் சம்மந்தமாக பேசக்கூடாதுன்ட்டார். என்னன்னா மாவட்ட தலைவர் தனசேகர் அவர் வந்து நிறையா பணத்தை வாங்கி ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு அது ஒரு புலம்பல். இன்னொரு பக்கம் அண்ணா நகரில் ராஜுங்கிற ஒருத்தர் வந்து விஜய் வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக செயல்படுறார், அது ஒரு புலம்பல். இப்படி சென்னையே தள்ளாடி கொண்டு இருக்கிறது பிஜேபியோட இடம். இதில் நாளைக்கு கூட்டம்ங்கிறது ரொம்ப முக்கியமாக பேசப்படுது. நாளைக்கு இப்போவே சொல்லிட்டாங்களாம், யாரும் புகார்லாம் சொல்லாதீங்கப்பா, புகார் சொல்கிறதுனா கட்சியில் வந்து கமலாலயத்தில் சொல்லிடுங்க, அங்கே வந்து புகார் சொல்லாதீங்க, ஏன்னா தலைவர் வந்து நம்ம வந்து ஊருக்கு போகும்போது பெரிய கூட்டத்தோடு அவர் அனுப்பி வைக்கணும்னு சொல்லிட்டு அது பெரிய ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம். அண்ணாமலையுடைய வெளிநாட்டு பயணம் வந்து இன்னைக்கு வந்து பெரிய அளவுக்கு மக்கள், அதாவது வெளியூர்ல இருந்தெல்லாம் மக்கள் வந்து அவரை வந்து வழி அனுப்பி வைக்கிற மாதிரி. ஏன்னா தமிழ்நாட்டில் பிஜேபியை வளர்த்த ஒரே தலைவர் அண்ணாமலை அப்படிங்கிற அண்ணாமலை அப்படிங்கிறவர் தமிழகத்துக்கு பல கருத்துக்கள், நல்ல கருத்துக்கள், ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள், மெச்சூரிட்டி உள்ள தலைவர் அப்படிங்கும்போது அவர் போயிட்டாருன்னா பிஜேபி எப்படி வழி நடத்துறது? அப்புறம் சொன்னாங்க, இல்லை சார் அங்கே போனால் கூட அவர் வந்து இதில் வீடியோ காலில் வந்து அப்பப்போ வந்து அவருடைய தகவல்களை சொல்லிட்டு இருப்பார், ஸ்பீச்சே கொடுக்குறாராம். அது நீங்கள் யாராவது இப்போ ஏன்னா டெய்லி அவர் வந்து ப்ரெஸ் மீட்லாம் கொடுக்குறாருல, அப்போ அங்கே போயிட்டு அங்கேயும் உட்காந்து அன்னன்னைக்கு என்னன்னு சொல்லிட்டு அவர் பேசுவார். அதனால் அதெல்லாம் பிஜேபி வளர்கிறதுக்கு நிறைய விஷயம் பண்ணுவார். அதனால் அவரே பார்க்க வச்சா நல்லதுன்னு அவங்க ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர்களுக்கும் நம்ம எடப்பாடி சொன்ன மாதிரி அவர் அரசியல் ஞானிங்க, ரொம்ப படித்தவர்னு அவர் ஒரு பக்கம் ஓட்டுறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கமலாலயத்தில் வந்து இன்னைக்கு இருக்கிற 10 பேர் 10 பேர் 10 கோஷ்டி. ஒரு பக்கம் நம்ம அமர் பிரசாத்லாம் அடங்கி போய் இருந்தாலும் இன்னும் அண்ணாமலையோட கை தான் ஓங்கி இருக்கு. மாற்று கருத்தில் தொடர்ந்து இதாக சொல்லிட்டு இருந்தோம். சரி, இன்னைக்கு ஆமாம் கமலாலயத்தில் என்ன நடக்குதுன்னா, ஒரு பக்கம் ஒருத்தர் காலாவதியான மருந்து வித்தாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்போ வந்து கோர்ட்டில் வந்து அலைஞ்சிட்டு இருக்காரு. யார்? பிஜேபியில் இருக்கவர். ஏற்கனவே மணல் கடத்தல் அந்த தொடர்புள்ளவங்க எல்லா கட்சிக்காரங்களுக்கும் பணம் கொடுக்குறாங்க, பிஜேபிக்கும் பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு பெரிய பேர் இருக்குது. இது திடீர்னு அண்ணாமலை வேற விக்கிரவாண்டியில வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதிமுகவினர் ஓட்டு போடுங்கன்னு ஐயா கேட்கும்போது இவர் வந்துட்டு அதிமுகவே ஒன்றும் இல்லைன்னு அந்த ஓட்டையும் கெடுத்து விட்டார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விஜய் அமைதியாக விட்டுருக்கலாம். விஜய் வந்து திமுக மாதிரி பேசுறது எங்களுக்கு ரொம்ப சௌரியம், ஏன்னா எங்களுக்கான ஓட்டு வரும் அப்படின்றத பிஜேபிக்காரங்க நிறைய பேர் ரசிக்கல. அதாவது என்னன்னா, நீட்டு பேப்பர் லீக்கு கீக் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்குது. நீட்டில் உறுதியாக இருப்பாராம். அதாவது எப்படி சொல்றாருன்னா, மொத்தமாக தமிழ்நாட்டில் வந்து திமுக எல்லா கட்சியும் நீட் எதுக்குறாங்களாம், விஜயும் அங்கே போய் சேர்ந்துட்டு நாங்கள் மட்டும் தனியாக இருப்போங்கிறாரு. இந்த மாதிரி ஒரு அறிவாளியான ஸ்பீச்சை நம்ம பார்த்துருக்கோமா? ஏங்க ஒரு இருக்கிற தமிழ்நாட்டு மக்களை தான் நீட் எதுக்குறாங்க, ஒரு 10 பேர் மட்டும் ஆதரிக்கிறாங்க, அந்த 10 பேர் ஓட்டு மட்டும் இவருக்கு போதுமா? என்னங்க கால்குலேஷனு? இன்னொன்று, விஜய் வராரு, பிஜேபி பற்றி இது அவரோட கருத்து, அதோடு நிறுத்திக்கணும். எதுக்கு தேவையில்லாம் விஜய் போய் நீங்கள் இப்போ தேவையில்லாம் சீன்றீங்க, தப்பு இல்லை அது.
தேவையில்லாமல் அதே மாதிரி தான் நம்ம எச் ராஜா தேவையில்லாமல் ஜோசப் விஜய்னு சொல்லி தேவையில்லாமல் சரிச்சாச்சு. ஒரு 10 ஓட்டு கிடைக்கிறதையும் கெடுத்து விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு அது ஒரு புலம்பல். இதெல்லாம் மேலிடத்துக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்டால் என்ன சிக்கல்னா, வானதி சீனிவாசன் ஒரு கோஷ்டி, குஷ்பு ஒரு கோஷ்டி, இதில் விஜயதாரணி வேற போஸ்டிங் கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் கேட்கலாம் இவங்கெல்லாம் மறந்துட்டோமே. இல்லை இல்லை, விஜயதாரணியும் போஸ்டிங் கேட்குறாங்க. ஒரு பக்கம் குஷ்புவும் எனக்கு நிறையா வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஏன்னா இப்போ இந்த கள்ளச்சாராயத்தெல்லாம் போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் கேசவ விநாயகம் அந்த மேயராக நின்னவங்களை வேலூரில் மேயராக முன்னாள் அவங்கள வந்து தலைவராக்கணுங்கிறாரு. இன்னொரு பக்கம் வாழும் காமராஜர்னு அண்ணாமலை வந்து பொன் ராதாகிருஷ்ணன் சொல்கிறது, ஒருவேளை பொன் ராதாகிருஷ்ணன் அண்ணாமலை ஆதரவாளர் ஆகிட்டாரான்னு தெரில, அவரை போட சொல்லி கேட்குறாரான்னு தெரில. அப்படி பார்த்தீங்கன்னா பிஜேபி தமிழ்நாட்டில் நல்லாவே தெரியுது, மேலே ஒன்றும் கதையாகாது. மேலே முதல்ல மெஜாரிட்டியாக இருந்தாங்க, அதுவும் இல்லை. சவால் ரொம்பெல்லாம் விட்டாங்கன்னா ஒருவேளை திமுக வந்து ஏதாவது பண்ணி உள்ளகில வச்சுட்டாங்கன்னா, ஏற்கனவே இப்போ நிறைய பேரை கட்டம் கட்டியிருக்காங்களாம். இப்படி பலவிதமான பிரச்சனையில் அண்ணாமலை ஊருக்கு போக கிளம்பிட்டார். கிளம்பும்போது சொல்லிட்டு போயிட்டார், நான் வந்து படிக்க போகிறேன், இங்கே யாருக்கும் மெச்சூரிட்டி இல்லை, இன்னும் படித்து தன்னுடைய அறிவை வளர்த்துக்க போகிறாரு. எடப்பாடி பழனிசாமி என்னென்ன பண்ணுவோம் பண்ணார். திமுக நல்லா வேடிக்கை பார்க்குறாங்க, பரவாயில்லப்பா அண்ணாமலை மாதிரி ஒருத்தர் இருந்தா தமிழ்நாட்டில், அவர் ஆளுநர், இவங்கெல்லாம் இருந்தால் நமக்கு பிரச்சனையே இல்லைன்னு திமுக ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. கமலாலயத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் நடக்கிறது. நாளை சண்டை இல்லாமல் நடக்கணுங்கிறதுக்காக ஏகப்பட்ட கூட்டம் வருதோ இல்லையோ, சண்டை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்காங்களாம். ஏன்னா அடையாள அட்டையெல்லாம் கொண்டு போகும்போதே உள்ள செல்லெல்லாம் கொண்டு போகக்கூடாது, மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு செல் இருக்குதான். இப்போ என்ன சிக்கல்னா, இப்போ நாளைக்கு வீடியோ எடுக்கிறது யார்? ஏன்னா வீடியோ எடுத்தால் யார் யாரை பிரச்சனை சத்தம் போடுறாங்க எல்லாரும் அண்ணாமலைக்கு தெரிந்து விடும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. நாளைக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் சுமூகமாக தான் நடக்கும்னு நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.